ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா சிறுவாபுரி முருகர் கோயிலுக்கு தான் கிளம்புறோம். செகண்ட் வாரம் செவ்வாய்க்கிழமை எட்டு மணிக்கு எழுஞ்சி குளிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒம்பது மணி ஒம்பதரைக்கு தான் கிளம்பணும் வீட்டிலேருந்து. அங்கே கோவிலுக்கு போகிறதுக்கு பதினோரு மணி ஆயிடுச்சு. அங்கே போயிட்டு கார் பார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சாரி பைக் பார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கிழு சாமிக்கு விளக்கு வாங்கிக்கிட்டு விளக்கு போட்டுட்டு அதுக்கப்புறம் கியூவில் நின்னா குழந்த வச்சதுனால கொஞ்சம் சைடில் விட்டாங்க. அதில் போயிட்டு தம்பி ஒரு தம்பிக்கு பிஸ்கெட் ஊட்டினாரு. அதுக்கப்புறம் அதை பார்த்துட்டு அவருக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு போனேன். இந்த வாட்டி அழுவல அவர். அவருக்கு இட்லி எடுத்துகிட்டு போனோம், பிஸ்கெட் எடுத்துகிட்டு போனோம், சாப்பிட்டாரு. சாப்பிட்டுட்டு ரொம்ப கூட்டம் இந்த வாட்டி, ரொம்ப கூட்டம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லா செவ்வாய்க்கிழமானும் கூட்டம் வருமாங்க. அதுக்கப்புறம் பதினொன்றைக்கு நின்ன கியூவில் அதுக்கப்புறம் ஒரு மணிக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் சாமி பார்த்தோம். கரெக்டாக ஒரு மணிக்கு நாங்கள் சாமி பார்த்துட்டு வெளியில் வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்துட்டு சூப்பராக பொறுமையாக அழகாக விட்டாங்க. சைடில் சைட்லேயும் வராங்க பார்த்து பார்க்குறதுக்கு. அவங்களையும் விடுறாங்க, ஆனால் விடுறாங்க கொஞ்சம். ஆனால் குளத்து வழியும் சுற்றி சுற்றி வரணும். பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு குளத்துல வந்து தாமரை பூ பூத்துருந்துச்சு. அதையும் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு வீடியோவும் எடுத்துக்கிட்டு சூப்பராக அழகாக இருந்துச்சு அது தாமரை பூ குளத்துல. அதுக்கப்புறம் மல்லிகைப்பூ செடி வாங்கிக்கின்னு விற்றாங்க, அது செடி விற்றாங்க, அதையும் வாங்கிக்கின்னு. அதுக்கப்புறம் வயலெல்லாம் சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ், பசு பசேர்னு இருந்துச்சு. அதையும் ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு வீடியோ எடுத்துக்கிட்டு ரொம்ப அழகாக இருந்துச்சு அங்கே. அதையும் ரசித்துட்டு அதுக்கப்புறம் வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.